வைக்கூடிய குணாதிசயங்கள் எப்படி சார் இது மாதிரி அவர் ஒரு பேட்டியில கொடுக்கும்போது அதாவது நேர்மையின் நெருப்பு நாணயத்தின் கவசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அவரா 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 நேர்மையின் நெருப்பும் கிடையாது நாணயும் கவசமும் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அடல் பிகாரி வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சு அந்த ஆட்சி வந்து பதிமூணு நாள்ல இந்த அம்மா கவல்த்துட்டாங்க ஜெயலலிதா சுப்பிரமணிய சுவாமி அந்த அம்மாவும் சேர்ந்து கவிழ்ந்து போச்சு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும் இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா எம்பிக்களையும் ஒருங்கிணைக்கிற பொறுப்பை அண்ணா வைகோட்டை தான் கொடுத்தாரு அண்ணா பிஹாரி வாஜ்பாய் அப்போ அடித்ததே ஒரு ஆயிரம் கோடி இருக்குங்கிறாங்க சொல்லுது அப்பவுமே சொன்னாங்க என்ன நமக்கு என்ன நமக்கு ரெண்டாயிரம் தான் பீஸ் அப்போ அப்படின்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பஞ்சம் இல்லாமல் இருந்தால் போதும்னு நினைக்கிற மனம்தான் நான் நான் ஒரு ட்விட்டர்ல கூட போய்ட்டேன் நீங்க பாத்தீங்கன்னா சொல்றதே வந்து அத பரிதாபமா எடுத்துக்கிறதா இல்ல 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 ஏன் இயல்பு இல்ல உங்க பகட்டா எடுத்துக்கிறதா இல்ல நான் சொன்னது ஒன்பது நாளி உடுப்பவை ரெண்டு மணி உடுதி இருந்த மன்னனானாலும் மண்குடிசையில் இருக்கிற ஏழை ஆனாலும் அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு சின்ன வயசுலயே பக்குவமாயிட்டேன் இல்ல சார் உங்க கூட ஒருத்தர் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதில அதான் ஆயிரம் கோடி கிட்ட சம்பாதிச்சிட்டான்னு சொல்றீங்க பக்கத்துல இருந்து அப்படி நிறைய கூட இருந்த சொன்னாங்க அது நல்லா இருக்கட்டும் எங்க தலைவர் தானே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க அதெல்லாம் அதுல அவர் குறியா இருப்பாரு அப்ப மல்லை சத்தியா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து உண்மைதான் அப்படி உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்